டாஸ்மார்க்கில் வர்ற வருமானத்தை வச்சு அந்த ஏழை எளிய மக்களுடைய குடிக்க வச்சு அதனுடைய வருமானத்தை எடுத்து திருப்பி அவங்களுக்கே ஓட்டுக்கு 500 1000 கொடுத்து திரும்ப திரும்ப அவங்களே ஆட்சியில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஆசை தான், பேராசை. இந்தியாவிலேயே அனைத்து மாநிலங்களிலும் கல் இறக்க அனுமதி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுக்கு அனுமதி இல்லை. என்ன காரணம்? விவசாயிகள் பெரிய அளவில் கல் இறக்கி சம்பாதிச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு நோக்கமா, இல்லை தன்னுடைய tasmac வியாபாரம் பாதிச்சிரும் அப்படிங்கிற எண்ணமா அப்படிங்கிறதுக்கு அவங்க பதில் சொல்கிறதில்ல. தமிழக விவசாயிகள் மற்றும் விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் RM Selvaraj பேசுகிறேங்க. தமிழகத்திலே ஆகட்டும் மத்தியத்தில் ஆகட்டும் இந்த ஆளுகின்ற அரசு விவசாயிகளுக்கு எந்த ஒரு சலுகையும் செய்கிறதில்ல, வஞ்சிக்கிறாங்க. அப்போ வந்து ஏன் அப்படின்னு பார்த்தா விவசாயிகள் விவசாய சங்கங்கள் எல்லாம் பிரிஞ்சு தனித்தனியாக இருக்காங்க. அதனால் வந்து முன்மாதிரியாக, அதாவது வந்து நாராயணசாமி ஐயா இருக்கும் பொழுது எப்படி அரசியல்வாதிகள் எல்லாம் விவசாய சங்க தலைவரை தேடி அவர் வீட்டுக்கு போனாங்களோ அப்படி திரும்பவும் இந்த தமிழ்நாட்டிலே ஆகட்டும் இந்தியாவிலே ஆகட்டும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒருங்கிணைப்பை நாங்கள் வந்து இப்போ உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அப்போ வந்து அரசியல்வாதிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, விவசாய சங்கங்கள் தனித்தனியாக இருக்கிறதுனால இந்த விவசாயிகளுக்கு எந்த ஒரு சலுகையும் கொடுக்கறதில்ல. பார்க்க போனீங்கன்னா முக்கியமாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே அனைத்து மாநிலங்களிலும் கல் இறக்க அனுமதி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுக்கு அனுமதி இல்லை. என்ன காரணம்? விவசாயிகள் பெரிய அளவில் கல் இறக்கி சம்பாதிச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு நோக்கமா, இல்லை தன்னுடைய tasmac வியாபாரம் பாதிச்சிரும் அப்படிங்கிற எண்ணமா அப்படிங்கிறதுக்கு அவங்க பதில் சொல்கிறதில்ல. அவங்க வந்து ஒரு குழு அமைச்சாங்க, சிவசுப்பிரமணிய குழு. கல் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லி கலைஞர் அவர்கள் அதை உருவாக்குனாங்க. அதனுடைய இது அந்த சிவசுப்பிரமணியனுடைய அறிக்கையை இது வரைக்கும் நாங்கள் எத்தனை சங்கம் எல்லா சங்கங்களும் கேட்டாச்சு, இது வரைக்கும் அதை வெளியிடலை. ஏன் என்னத்தினால வெளியிடலை? அப்போ வந்து நாங்கள் சொல்கிறது சரிதானே? அதாவது விவசாயிகளுக்கு கல் இறக்க அனுமதி கொடுத்தா டாஸ்மார்க்கினுடைய வியாபாரம் கெட்டு போகும். இவங்களுக்கு ஒரே கொள்கை என்னென்னா, டாஸ்மார்க்கில் வர்ற வருமானத்தை வச்சு அந்த ஏழை எளிய மக்களுடைய குடிக்க வச்சு அதனுடைய வருமானத்தை எடுத்து திருப்பி அவங்களுக்கே ஓட்டுக்கு 500 1000 கொடுத்து திரும்ப திரும்ப அவங்களே ஆட்சியில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஆசை தான், பேராசை. அதனால் வந்து இதே போல தான் மத்திய அரசாங்கம் மத்தியில் இப்போ வந்து இன்னைக்கு 105வது நாள் தல்லேவால் அவர்கள் விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய விளை பொருள்களுக்கு ஒரு ஆதரவு விலை கேட்டு இன்னைக்கு 105வது நாள் உண்ணாவிரதம் இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசு ஒரு சுமூகமான இதுக்கு கூப்பிடவே இல்லை இது வரைக்கும். அப்படின்னா என்ன காரணம்? அவங்களுக்கு விவசாயிகள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் வந்து இதை முறியடிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு இந்த ஒருங்கிணைப்பு குழுவை தொடங்கி எல்லா தமிழகம் முழுவதும் நான் 38 மாவட்டங்களுக்கும் சென்று நம்மளுடைய குறைகளை சொல்லி எல்லா சங்கங்களையும் ஒருங்கிணைத்து இந்த நம்ம இந்தியாவில் அடுத்த 26ல் தமிழ்நாட்டிலையுமே அடுத்து வர்ற மத்திய அரசாங்கங்களையும் இந்த விவசாயிகளோட எம்எல்ஏக்கள் அந்த சட்டமன்றத்திலும் மத்திய பாராளுமன்றத்திலும் குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எங்களுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழுவை நாங்கள் தொடர்ந்து நடத்திட்டு வரோம்.
விவசாயிகள் சங்கம் தான். விவசாயிகள் சங்கத்தை பொறுத்த அளவிற்கு சித்தராமையா வந்து சொல்கிறாரு, ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க முடியாது, ஒரு காவிரியிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொன்னார். அதே மாதிரி வந்து இங்கே வந்து மேகதாதுல அணை கட்டுறது எல்லா திட்டங்களும் நிறைவேறுது. மத்திய அரசு பொறுத்த அளவுக்கு இன்னும் ஒரு ஒப்புதலும் கொடுக்கல. கொடுக்கறதுக்காக தான், இங்கே நிறைவேற்றுறதுக்காக தான் இன்றைக்கி நடைமுறைப்படுத்த டெல்லிக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அதை முறியடிக்க வேண்டும். அதற்காக தான் அவர் நெய்வேலியில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய மின்சாரம், அதுக்கு ஒரு யூனிட் மின்சாரம் கூட கர்நாடகாவிற்கு கொடுக்காமல் இருளிலே மூழ்கடிக்க வேண்டும் என்று தான் இன்றைக்கு முற்றுகை போராட்டம் வருகின்ற 31ஆம் தேதி உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கம் தலைமையில் நடக்குது. அந்த போராட்டத்துக்கு இங்கே கூட்டமைப்புகள் அனைத்து சார்பாகவும் ஆதரவு கொடுத்துருக்காங்க போராட்டத்தை நடத்துறதுக்கு.